தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த இது வரைக்கும் ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் நடந்த சயின்ஸ் கொஸ்டின் வந்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம unit eight, unit nine, polity எல்லா வீடியோவும் போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம சயின்ஸ் கொஸ்டின் பார்ப்போம். பின்வருவனவற்றில் எது சரியாக பொருந்தவில்லைன்னு கேட்குறாங்க. ஆக்சின் நுனி ஆதிக்கம் கரெக்டு. அடுத்து ஜிபரலின் அமைலை செயல்பாடு அதிகரிக்க செய்தல் கரெக்டு. எத்திலின் பழங்களை பழுக்க வைக்கும், இது கரெக்டு. அப்போ தவறானது இதுதான். சைட்டோகைனின் முதிர்ச்சியை ஊக்குவிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் சரியாக பொருந்தவில்லை. நமக்கு சரியாக பொருந்தாததான் கேட்குறாங்க. இப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு ட்ரெபிலான் டேஷில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. குளோரோ பென்சோடிஃப்ளோரைடு. ஓகேவா, இந்த குளோரோ பென்சோடிஃப்ளோரைடுலேருந்து தான் ட்ரெபிலான்ங்கிறது தயாரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு குளிர்சாதன பெட்டியில் வைக்கும்போது ஏன் பிஸ்கட் மொறுமொறுப்புத்தன்மை மாறாமல் இருக்கிறது? குறைந்த ஈரப்பதம். ஓகேவா, இப்போ குளிர்சாதன பெட்டியில் வைக்கும்போது அது வந்து நம்மளோட அந்த நொதித்தல் வினை, அந்த விதை வினையை வந்து கட்டுப்படுத்தி வைக்கும். ஈரப்பதத்தை வந்து அந்த உணவுப் பொருளில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வந்து கம்மியாக வைக்கும், செயல்பாட்டை தடுக்கும். ஓகேவா, அப்போ அந்த குளிர்சாதன பெட்டியில் ஈரப்பதம் கம்மியாக இருக்கனால தான் அந்த பிஸ்கட்டோட மொறுமொறுப்புத்தன்மை மாறாமல் அப்படியே வச்சுருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு இயற்கை காரத்தன்மையின் முக்கிய ஆதாரங்கள் பாறைகள் ஆகும். இதில் டேஷ் சேர்மங்கள் உள்ளன. அதாவது இயற்கையாக கிடைக்கக்கூடிய காரத்தன்மையோட முக்கிய ஆதாரம் வந்து பாறைகள். பாறையிலிருந்து தான் காரத்தன்மை வந்து இயற்கையாக கிடைக்கிது. அதோட முக்கியமான சேர்மங்கள் வந்து கார்பனேட்டு, பைகார்பனேட்டு, ஹைட்ராக்சைடு. ஓகே, இதெல்லாம் வந்து காரங்கள். நெக்ஸ்ட் தைராய்டு சுரப்பியில் அதிகமாக செறிவூட்டப்படும் தனிமம் அயோடின். தைராய்டு சுரப்பி அதிகமாக செறிவூட்டப்படும் தனிமம் எது? அயோடின். அதாவது அயோடின் குறைபாடாக இருந்தால் தான் நமக்கு தைராய்டு பிரச்சனை வந்து வரும். ஓகேவா, நெக்ஸ்ட்டு டேஸ் என்பது மரபியலின் தந்தை மென்டல். மரபியலோட தன் தந்தை யார்? மென்டல். இரத்த வகையை கண்டறிந்தவர் யார்? கார்ல் லேண்ட்ஸ்டெய்னர். அவர் தான் இரத்த வகையை கண்டறிந்தவர். குறுக்கேற்றத்தினால் ஏற்படுவது ஜீன்களின் மறு இணைவு. ஓகேவா, குறுக்கேற்றத்தினால் ஏற்படுவது ஜீன்களின் மறு இணைவு. நெக்ஸ்ட்டு சிஐஏஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விருதானது தமிழ்நாடு பெற்றதற்கான கண்டுபிடிப்பு எதனுடன் தொடர்புடையது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழ்நாடு இந்த விருது கொடுத்ததுக்கான கண்டுபிடிப்பு எதுக்காக இந்த விருது கொடுத்தாங்கன்னா, விவசாயம் மற்றும் சந்தை கழிவுகளை மறுசுழற்சி செய்தல் மற்றும் காகித மறுசுழற்சி தீக்குச்சி உற்பத்தி இயந்திரம். அப்போ ஒன்று மற்றும் மூணு இதுதான் சரி. நெக்ஸ்ட் ஒரு நபர் ஒரு நாளைக்கு சரா சராசரியாக இரண்டு லிட்டர் தண்ணீரை உட்கொண்டால் இதன் அளவுகளை மோல்களில் டேஷ் எனலாம். ரெண்டு லிட்டர் தண்ணீரை வந்து மோல்களில் கேட்குறாங்க. அப்போ நூற்றி பதினொன்று புள்ளி பதினொன்று.
இது அறிவியல் மனநிலையை பொறுத்தவரை உண்மை. அதாவது அறிவியல் மனநிலையை பொறுத்தவரை எது உண்மைன்னு கேட்குறாங்க. திறந்த மனப்பான்மை மற்றும் அறிவுசார் நேர்மை, இதெல்லாம் வந்து அறிவியலை பேஸ் பண்ண கான்செப்டான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. சார்லஸ் டார்வின். சார்லஸ் டார்வின் வந்து பரிமாணம். கிரிகர் மெண்டல் மரபியல், முன்னாடியே பார்த்தோம். மரபியலின் தந்தை யார்? Mendel. Robert Koch. Robert Koch வந்து நவீன நுண்ணியல். கிளாட் பெர்னார்டு உடற் செயலியல். இப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் பின்வரும் பத்தியை படித்து அதற்கான கேள்விக்கு உங்களது பகுத்தறிவினை உபயோகித்து பதிலளிக்கும். இந்த ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப்லேருந்து நமக்கு நாலு ஆப்ஷனில் ஒன்று சூஸ் பண்ணோம். ஓகேவா? அப்போ முதுகெலும்பு நெடுவரிசை எலும்புகளால் முது முதுகெலும்பு வந்து நெடுவரிசை எலும்புகளால் உருவாக்கப்படுகிறது. அவை நெடுவரிசைக்கு அதிர்ச்சி உறிஞ்சிகளாக செயல்படும் குருத்தெலும்பு பட்டைகள் டிஸ்குகள் மூலம் பிரிக்கப்படுகிறது. முதுகெலும்பின் முதுகெலும்பு எலும்புகளில் உள்ள துளைகள் வழியாக நரம்புகளில் சுற்றளவில் செல்கின்றன. இந்த நரம்பு டிஸ்குகளுக்கு மிக அருகில் இயங்குகின்றன. அதனால்தான் தன்னிடம் நீங்கி நீண்டு கொண்டிருக்கும் டிஸ்குகளுக்கு டிஸ்குகளுள் இந்த நரம்புகளுடன் சேர்ந்து வலியை ஏற்படுத்தும். மேலே உள்ள பத்தியில் என்ன விளக்கப்பட்டு இருக்கிறது? எதை பற்றி இந்த பேராகிராஃபில் பேசியிருக்காங்க அப்படின்னா தன்னிடம் நீங்கி நீண்டு செல்லும் வட்டு மற்றும் நரம்பு வலியை ஏற்படுத்தும் விதம். ஓகேவா? இது கொஞ்சம் நல்லா நம்ம வாசிச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதுகிற மாதிரி ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட்டு டவுன் சிண்ட்ரோம் என்ற டவுன் சிண்ட்ரோம் தோன்ற குரோமோசோமில் ஏற்படும் பகுதி மாற்ற நிலையை கண்டுபிடிக்கவும். டூ என் ப்ளஸ் ஒன். ஓகேவா? டவுன் சிண்ட்ரோம் தோன்றதுக்கு காரணமானது குரோமோசோமில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றம். அமோனியா தாக்குதலில் ஈடுபடும் பாக்டீரியத்தை கண்டுபிடிக்கவும். பேசில்லஸ் ரமோசஸ். பேசில்லஸ் ரமோசஸ் தான் அமோனியா தாக்குதலில் ஈடுபடக்கூடியது. நெக்ஸ்ட் அறிவியல் மனப்பான்மையை கீழ் உள்ளவற்றில் எது தவிர மற்றவை புகுத்த முடியும்? அப்போ அறிவியல் மனப்பான்மை, அறிவியல் இப்போ கேள்வி கேட்கறது ஒரு அறிவியல் மனப்பான்மை, கரெக்டு. ஏற்கனவே வெளியிட்ட அறிவியல் தகவலை படிக்கிறது அது ஒரு அறிவியல் மனப்பான்மை. சோதனை செஞ்சு பார்க்குறது ஏதாவது கரெக்டாக அப்படின்னு சோதனை செஞ்சு பார்க்குறது கரெக்ட் தான். அறிவியல் மனப்பான்மை அப்படிங்கிறது மனப்பாடம் செய்தலில் வருமா? வராது. அப்போ அறிவியலுங்கிறது அதை புரிஞ்சுக்கிட்டு அதை கான்செப்டாக தெளிவுபடுத்துறது தான். அப்போ மனப்பாடம் செய்தலுங்கிறது வராது. நமக்கு எதை தவிர மற்றவற்றை புகுத்த முடியும் தான் கேட்டிருக்காங்க. அப்போ மனப்பாடம் செய்தல் வந்து தவறு. கீழ்கண்டவற்றுள் எது எவை சரியானது? அணுக்கரு உலைகளில் நியூட்ரான் மட்டுப்படுத்தி தணிப்பான்களாக செயல்படும் தனிமங்கள் எத்தகைய தன்மையை பெற்றிருக்க வேண்டும்? குறைந்த அணு எடை கொண்டவையாக இருக்கணும் மற்றும் நியூட்ரான்களை உட்கவரும் குறுக்குவெட்டு பரப்பு குறைந்த அளவு கொண்டவையாக இருக்கணும். ஓகேவா? அப்போ மூணு மற்றும் நாலு. ஜப்பானிய இயற்பியலாளரால் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட யுரேனியம் ஐசோடோப்பின் அணு எண் மற்றும் நிறை எண். இது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் தான், ஆனால் சயின்ஸில் கவர் ஆகக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். அந்த யுரேனியம் ஐசோடோப்போட அணு எண் மற்றும் நிறை எண் என்ன? தொண்ணூற்றி ரெண்டு. அணு எண் தொண்ணூற்றி ரெண்டு, நிறை எண் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. நெக்ஸ்ட்டு உயிர் சிதைவு செயல்முறை காற்று நிலை சுவாசம் அல்லது காற்றில்லா சுவாசம் ஆகியவற்றின் முன்னிலையில் உயிர் பொருளை உடைக்கிறது. இப்போ இந்த மேலே உள்ள சமன்பாடு வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சமன்பாடு வந்து காற்று இல்லாத செயல்முறையை வந்து குறிக்கிறது. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு, காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மையான உறுப்பு. ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு ஒவ்வொரு உறுப்பு வந்து மெயினாக பாதிக்கப்படும். இப்போ ஆல்கஹால், இப்போ மது பழக்கத்தினால ஒரு உறுப்பு பாதிக்கப்படும். அதே மாதிரி புகைப்பிடித்தல்னால ஒரு உறுப்பு பாதிக்கப்படும். அதே மாதிரி காச நோயினால் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு நுரையீரல். முதன்மையான உறுப்பு நுரையீரல் தான். கணையத்தில் கைமோட்ரிப்சின் காணப்படும் மூலக்கூறு புரதம். கணையத்தில் கைமோட்ரிப்சிலின் அதில் வந்து காணப்படக்கூடிய மூலக்கூறு வந்து புரதம். வாஸ்குலர் பூவா தாவரங்கள் என்று அறியப்படும் தாவர குழுமம் டெரிட்டோஃபைட்டுகள். வாஸ்குலர் பூவா தாவரங்கள்னா டெரிட்டோஃபைட்டுகள். இருபுறமும் குழிந்த தட்டு வடிவ அமைப்பை கொண்ட செல் எரித்ரோசைட்டுகள். எரித்ரோசைட்டுகள் தான் இருபுறமும் குழிந்த தட்டு வடிவ அமைப்பு கொண்ட செல்கள். அமில ஊடகத்தில் பினாப்தலின் வந்து என்னது? நிறமற்றது. அமிலத்தில் பினாப்தலின் நிறமற்றது. பினாப்தலின் காரத்தில் வந்து இளஞ்சிவப்பு நிறத்தை தரும், அமிலத்தில் நிறமற்றது. முதன்மை உரங்கள் என்னது? என்பிகேன்னு சொல்லுவாங்க. முதன்மை உரங்கள் நைட்ரஜன், பாஸ்பரஸு, கேனா, பொட்டாசியம். இது மூணுமே முதன்மை உரங்கள். மேற்கூறிய அனைத்துமே முதன்மை உரங்கள் தான். உலோகவியல் செயல்முறையில் உள்ள கீழ்கண்ட படிகளை சரியாக அடுக்குக. இப்போ உலோகவியல் செயல்முறையில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மூணு இதில் சரியாக வந்து அதை முறை முறைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உலோகவியல் செயல்முறையில் ஃபஸ்ட்டு வந்து தாதுக்களை வந்து அடர்ப்பிக்கணும், அடுத்து வந்து அந்த உலோகத்தை தூய்மையாக்கணும், அப்புறம் பண்படா உலோகத்தை உருவாக்கணும். அப்போ ஆப்ஷன் பி. கொடுக்கப்பட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறனை வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி மூலத்தின் செறிவு டேஸ் ஆகும். ஒளி மூலத்தோட செறிவு என்னது? கேண்டிலா. மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை என்பது மிதப்பு விசை. ஒரு மிதக்கக்கூடிய பொருள் மீது திரவம் செயல்படுத்தக்கூடிய மேல்நோக்கு விசை என்னது? மிதப்பு விசை. மின்னழுத்தம் அல்லது மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு வோல்ட். மின்னழுத்தத்தை எப்படி குறிக்கணும்? வோல்ட்டில் தான் குறிக்கணும். நெக்ஸ்ட்டு, மயர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டின் படி கிழக்கு இமயமலை பல்லுயிர் பெருக்கத்தின் முக்கிய ஹாட்ஸ்பாட் பகுதியில் உள்ள உள்ளூர் வாஸ்குலார் தாவரங்களின் மொத்த எண்ணிக்கை. ஓகேவா? அந்த கிழக்கு இமயமலையில் இருக்கக்கூடிய பல்லுயிர் பெருக்கத்தில் வாஸ்குலார் தாவரங்களோட மொத்த எண்ணிக்கை ஐயாயிரம். எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? ரான்ஜன்ட். நெக்ஸ்ட், வாயு விதியை கூறியவர். வாயு விதியை கூறியவர் ராபர்ட் பாய்ஸ். பாய்ஸ் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? பாகியல். பாய்ஸ், இந்த பாய்ஸ் அப்படின்னா விஸ்காசிட்டி, பாகியல பாகியலோடு தொடர்புடையது. நெக்ஸ்ட், வட்டப்பாதையில் சைக்கிளில் செல்லும் ஒருவர் வட்ட மையத்தை நோக்கி உட்பக்கமாக சாய்வது எதனால்? இப்போ வட்டப்பாதையில் வந்து இப்போ வட்டத்தில் வந்து இப்படி சைக்கிளில் போகிறவர் வந்து இந்த வட்டத்தோட மையத்தை நோக்கி இப் இப்படி சா சாஞ்சு வருவார்ல, அது எதுக்காக அப்படின்னா தேவையான மைய நோக்கி விசையை உருவாக்குவதற்காக தான் அவர் அதோட மையப்பகுதியை நோக்கி ஈர்க்கப்படுறாரு.
அணுசக்தி பற்றி சரியான வாக்கியங்கள் எவை? யுரேனியம் மற்றும் தோரியம் தாதுக்களிலிருந்து அணுசக்தி பெறப்படுகிறது. கரெக்டு. இந்த யுரே அணு அணு அணுசக்தி அணுக்கரு இணைவு அணுக்கரு பிளவுக்கு மிக முக்கியமான தனிமங்கள் வந்து இந்த யுரேனியம் மற்றும் தோரியம், இது ரெண்டு தான். அணுக்கரு பிளவு இணைப்பின் போது ஆற்றல் வெளிப்படுகிறது. கரெக்டு. அணுக்கரு பிளவு அணுக்கரு இணைவு ரெண்டுலையுமே ஆற்றல் வெளிப்படும். கரெக்டு. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் கல்பாக்கத்தில் நிறுவப்பட்டது. தப்பு. இந்தியாவோட முதல் அணுமின் நிலையம் கல்பாக்கம் கிடையாது. இப்போ ஆப்ஷன் பி. கடவுள் துகளின் மறுபெயர் காட் பார்ட்டிகல் ஹிக்ஸ் போசான். அந்த ஹிக்ஸ் போசான் தான் காட் பார்ட்டிகல்னு அழைக்கப்படுகிறது. வன மகோத்சவம். வன மகோத்சவம்னா வந்து மரங்களை பாதுகாத்தல். ஓகேவா? மரங்களை வந்து நட்டு, நிறையா மரங்கள் நட்டு மரங்களை மரங்களை பாதுகாக்கிறது தான் வன மகோத்சவங்கிற ஒரு திட்டம். மெட்டாஸ்டாசிஸ் எதனுடன் தொடர்புடையது? மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னா இது வந்து புற்றுநோய் கட்டி. ஓகேவா? இந்த புற்றுநோய் கட்டி அப்படிங்கிறது வந்து அருகிலுள்ள தொட ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய செல்களுக்கும் சென்று புற்றுநோயை வந்து பரப்பும். ஓகேவா? மேலிக்னன்ட் கட்டி, மேலிக்னன்ட் கட்டினா மேலிக்னன்ட் கட்டி புற்றுநோயில் ரெண்டு கட்டி இருக்கும். மேலிக்னன்ட் கட்டினா அந்த புற்றுநோய் பாதிக்கப்பட்ட கட்டி அந்த செல்களுக்குள்ளேயே தான் இருக்கும், பக்கத்து செல்லுக்கு பரவாது. மேலிக்னன்ட் இல்லாத கட்டி, அந்த மேலிக்னன்ட் இல்லாத கட்டி பக்கத்து செல்லுக்கு பரவாது, அதுக்குள்ளேயே இருக்கும். மேலிக்னன்ட் கட்டினா அது பக்கத்தில் செல்களுக்கும் பரவி புற்றுநோயை வந்து பரப்பிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அப்போ இந்த மெட்டாசிஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கும் சென்று புற்றுநோயை பரப்பக்கூடியதான் இந்த மெட்டாசிஸ். அப்போ இது வந்து ஒரு மேலிக்னன்ட் கட்டி. செல்லின் ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ஏடிபி தொழிற்சாலை எனப்படுவது மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியா தான் செல்லோட ஆற்றல் மையம். உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை பெற்றவை யாரு? வைரஸ். உயிருள்ள பண்புகளும் இருக்கும், உயிரற்ற பண்புகளும் இருக்கும். நவீன தனிம வரிசை அட்டவணையில் சுமார் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் உள்ளன. அதில் டேஷ் தனிமங்கள் இயற்கையில் காணப்படுகின்றன. தொண்ணூற்றி நாலு தனிமங்கள் இயற்கையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய தனிமங்கள். குவார்ட்ஸ் படிகத்தின் மேலுள்ள இரும்பு படிவுகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படுவது ஆக்சாலிக் அமிலம். ஓகே, அந்த குவார்ட்ஸ் படிகத்தில் பயன்படுத்தக்கூடிய இரும்பு இரும்பு மற்றும் மெக்னீசியம் படிவுகள் வந்து குவார்ட்ஸ் படிகத்தை சேரும். அதை அதை நீக்கிறதுக்கு சுத்தம் செய்யறதுக்கு பயன்படக்கூடியது ஆக்சாலிக் அமிலம். அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவுச் சின்னங்களை பாதுகாக்க பயன்படும் வாயு நேச்சுரல் கேஸ், இயற்கை வாயு. நாசாவின் மனிதனால் கையாளப்பட்ட டேஷ் திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது. Apollo eight. Apollo eight திட்டம் தான் முதன் முதலாக மனிதனை நிலவுக்கு அனுப்பின திட்டம். ஒரு வெர்னியர் அளவின் முதன்மை அளவுகோலில் அளவு எட்டு சென்டிமீட்டர், வெர்னியர் ஒன்றிப்பு நாலு மற்றும் நேர் சுழிப்பிழை பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் எனில் சரியான அளவு. சுழிப்பிழை நேர் சுழிப்பிழை பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சரியான அளவு அதோட முதன்மை அளவுகோலோட அளவு எட்டு, வெர்னியர் ஒன்றிப்பு நாலு, நேர் சுழிப்பிழை பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்னா சரியான அளவு ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சென்டிமீட்டர். அழுத்தத்தின் எஸ்ஐ அளவு ப்ரெஷர். ப்ரெஷரை வந்து எதில் குறிக்கணும்? பாஸ்கல், பாஸ்கல்ல குறிக்கணும். நெக்ஸ்ட் திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் என்னது? டார்டாரிக் அமிலம், ஆக்சாலிக் அமிலம். திராட்சையில் டார்டாரிக் அமிலம், தக்காளியில் ஆக்சாலிக் அமிலம் இருக்குது.
நெக்ஸ்ட் பெருமூளை புறணி. பெருமூளை புறணினா உணர்வுகளை பெறுதல், ஹைப்போதலாமஸ்னா உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்தல், சிறுமூளைனா உடல் சமநிலை, பான்ஸ்னா உறக்க விழிப்பு சுழற்சி. Option D. பாலூட்டிகளின் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது பின்கடவாய் பற்கள். கீழ்காண்பவற்றில் எந்த வகை உணவுப் பொருள் புளோய உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? சுக்ரோஸ். எக்கூற்று தவறானது? டாப்ளர் விளைவு. அந்த டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனை கொடுத்துருக்காங்க. அதில் எந்த கூற்று தவறானதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ, இந்த ஒன்று மட்டும் தான் தவறானது. கேட்குனர் ஓய்வு நிலையிலும் ஒளி மூலம் கேட்கிறவை நோக்கி நகர்கிறது, இதுதான் தவறானது. மீதியெல்லாம் சரி. அப்போ ஆப்ஷன் ஏ தான் வரும். சரியாக பொருந்திய தொல்லுயிரியை தேர்ந்தெடுக. அப்போ சரியாக பாசி பருகுலான்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. பிரயோஃபைட்டு நயடைட்டா, இது சரி. டெரிட்டோஃபைட்டு லெப்டிட்டோ கார்பன், இதுவும் சரிதான். ஓகே, ஆனால் நமக்கு ஆப்ஷன் இது கொடுத்துருக்காங்க, இது ரெண்டுமே சரியானதான். ஜிம்னோஸ்பம் ரைனியா, இது தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பினாப்தலின் சரியான இணையை தேர்ந்தெடுக்கணும். பினாப்தலின் அமில ஊடகத்தில் நிறமற்றது, கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கும். கரெக்டு. மெத்தில் ஆரஞ்சு கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு, அமில ஊடகத்தில் மஞ்சள் நிறத்தை கொடுக்கும்னு கொடுத்துருக்காங்க. இந்த மெத் மாற்றி வரும். மெத்தில் ஆரஞ்சு வந்து அமில ஊடகத்தில் தான் இளஞ்சிவப்பு, கார ஊடகத்தில் மஞ்சள் வரும். அப்போ இது தப்பு. சிவப்பு லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் நீளமாக மாறும். கரெக்டு. நீல லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் சிவப்பாக மாறும் கொடுத்துருக்காங்க, இது தப்பு. சிவப்பு லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் நீளமாக மாறும், நீல லிட்மஸ் தாள் அமில ஊடகத்தில் சிவப்பாக மாறும். அப்போ ஒன்று மற்றும் மூணு சரியானது. நெக்ஸ்ட்டு அண்மையில், இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின், ஆனால் சயின்ஸில் க கவர் ஆகக்கூடிய ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். அண்மையில் தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையானது மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணமான பூஞ்சை எது? கான்ட்ரோஸ்ட்ரியம் பர்பியூரியம் அப்படிங்கிற பூஞ்சை. ஓகே, அவ்வளோதான். இது வரைக்கும் ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அதனால தான் ஐம்பத்தி நாலு கொஸ்டின்ஸ் வந்து சயின்ஸில் கேட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.